வணக்கம். கேனப்பைய ஊரில் கிறுக்கு பையன் நாட்டாமன்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி யாருக்கு பொருந்துமோ பொருந்தாதோ, seeman தம்பிகளுக்கும் சீமானுக்கும் சரியாக பொருந்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சொல்கிறது எல்லாமே சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு தம்பிகள் அதை அப்படியே அங்கே போய் வெளியே பொது இடத்துலையும் பொதுத்தளத்துலையும் சமூக வலைத்தளத்திலும் என்ன பண்ணுறானுங்க, அப்படியே பேசுகிறானுங்க. அதுக்கு என்ன பண்ணுறானுங்க, ரியாக்ட் பண்ணுறானுங்க. ரியாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு என்னென்ன ஆக்ஷன் எடுப்பாங்களோ அதை வந்து எதிர்கொள்ள முடியாமல் என்ன பண்ணுறானுங்க, ஐயோ சாமி எங்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை, எங்கள் அண்ணன் சொல்லித்தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறானுங்க, காலில் விழுறது இந்த கூட்டத்துக்கு எப்போவுமே ஒரு பழக்கம். அந்த பழக்கத்தை வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா, இப்போ அவங்களோட அண்ணன் யார், மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்னு சொல்லக்கூடிய சீமானும் அதே ஒரு வேலையை தான் செஞ்சுருக்காப்புல. அப்படிங்கும்போது அப்போ இவனுங்க கட்சிக்கு என்ன கொள்கை என்ன கோட்பாடுங்கிறதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திருச்சி எஸ்பி வருண்குமாரையும் வருண்குமார் குடும்பம், அவருடைய மனைவி, அவருடைய குழந்தை உள்ளிட்ட எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இந்த கூட்டங்கள் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க. அவர் குடும்பத்தை நாங்கள் கருவறுப்போம் அப்படின்னு சொல்லி இவனுங்க ட்வீட் போட்டிருக்கானுங்க சமூக வலைத்தளத்தில். இதை எல்லாத்தையும் அவர் கவனிச்சிட்டு இருந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சீமானுக்கும் seeman தம்பிகளுக்கு எதிராகவும் என்ன பண்ணியிருக்காரு, வழக்கு தொடுத்திருக்காரு. அதே மாதிரி 24 பேர் மேலே வழக்கு போட்டிருக்காரு. இப்போ சீமானுக்கு என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, திருச்சி எஸ்பி வருண்குமார் அவருடைய வக்கீல் வாயிலாக என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு 7 நாளைக்குள்ளே seeman வந்து பொது வெளியில் மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் 2 கோடி மான நஷ்ட வழக்கு தொடுத்திருக்கேன், அதையும் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் வந்து சீமானுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அந்த நோட்டீஸுக்கு seeman என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, தன்னுடைய வழக்கறிஞர் அணி தலைவர் xavier Felix அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வழியாக என்ன பண்ணியிருக்காப்புல, மன்னிப்பு கடிதம் எழுதியிருக்காப்புல. அந்த மன்னிப்பு கடிதத்தில் பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து மன்னிப்பு கேட்கணும்னா மன்னிப்புங்கிற வார்த்தையே இல்லாமல் எப்படி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்டால் அது சீமான்ட்ட கேட்டால் நல்லா சொல்லுவாப்புல. அந்த மாதிரியான ஒரு அறிவாளி, ஒரு விஞ்ஞானி, ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரே விடுதலைக்கு உழைக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அது seeman தான். அப்படிப்பட்ட அந்த seeman என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, அந்த லெட்டரில் அண்ணன் வந்து மிகப்பெரிய போராளி, நான் இந்த ஒரே ஒரு போராளியாக தான் நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், எங்ககிட்ட படித்தவங்க இருக்கிறாங்க, டாக்டர் இருக்காங்க, லாயர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, நாங்களாம் அப்படியெல்லாம் பேச மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உருட்டை உருட்டிட்டு என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, இது வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடிய வழக்கம் என்கிட்ட கிடையாது. கண்டிப்பாக திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள், நீங்கள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஃப்யூச்சர் இருக்குது, நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணலாம், இந்த மாநிலத்தோட தலைமை காவலராகவே ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு என்ன இப்போ ஒரு வருங்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் காலை பிடிச்சி கடித்து நக்கி என்ன பண்ணியிருக்காப்புல, அங்கே போய் காலில் விழுந்து என்ன பண்ணிருக்காப்புல, எடப்பாடியவே என்ன பண்ணிட்டாப்புல, மிஞ்சிட்டாப்புல. அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் seeman வந்து அந்த கடிதத்தில் சொல்லியிருக்காப்புல. அப்படி சொல்லி முடிச்சுட்டு அங்கே தான் காலில் விழுந்தாச்சுல, அதுக்கப்புறமா எதுக்கு மீதி விளக்கம், ஒரேடியாக சரண்டர் ஆயிடுச்சுன்னா விட்டுற வேண்டியதானே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாப்புலன்னா, இது நானாக செஞ்சது கிடையாது, என் கட்சியில் சாட்டை துரைமுருகன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து என்ன பண்ணிட்டான், இப்படி கொடுத்தான், அதை தான் நான் பேசிட்டேன், அப்போ எனக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறான். நீ ஒரு கட்சிக்கு தலைவன், அப்போ ஒரு தலைவனாக இருக்குவேன் தப்பாக பேசியிருந்தாலும் என்ன பண்ணணும், சரி பரவாயில்ல நான் அப்படி தான் பேசிட்டேன், இனிமேல் அதை வந்து என்ன பண்ண வேண்டாம், மறுக்க வேண்டாம், அப்படியே நான் அதுக்காக போராடுவோம், தம்பிகள் நீங்கள் பயப்படாதங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கணும், அவங்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கணும். ஆனால் seeman என்ன சொல்கிறான்னா, அங்கே நம்ம மூத்திரக்குடிக்கு யார் சாட்டை துரைமுருகன் இருக்காம்ல, அவனுக்கு பயந்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து இவன் எப்போ பார்த்தாலும் நம்மளை தொல்லையில் இழுத்து விட்டுட்டே இருக்கான், அவன் நம்ம ஆடியோ வீடியோக்கெல்லாம் வச்சுருக்கான், அதனால் நமக்கு பெரிய பிரச்சனை, அதனால் என்ன பண்ணிடுவோம், இந்த மன்னிப்பு கடிதத்தின் வழியாக என்ன பண்ணிடுவோம், சாட்டை துரைமுருகனை போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாட்டை துரைமுருகன் தான் சொன்னான் அப்படின்னு சொல்கிறது வழியாக seeman என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் வந்து சாட்டை கக்குனதை நக்கி தான் நான் வந்து அங்கே என்ன பண்ணேன், மேடையில் வாந்தி எடுத்தேன், அப்போ எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இதை வந்து கக்குனது யார், சாட்டை தான் கக்குனான், அப்போ சாட்டையை தான் நீங்கள் என்ன பண்ணணும், கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சாட்டையை மாட்டி விட்டுட்டு அண்ணன் அப்படியே எஸ்கேப் ஆகக்கூடிய ஒரு வேலையும் அதில் பார்த்துருக்காப்புல. அப்போ இங்கே வந்து இந்த கட்சி வந்து எப்படிப்பட்ட கட்சி அப்படிங்கிறத அதில் இருக்கக்கூடிய தம்பிகளும் சோம்பிகளும் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இங்கே என்ன பண்ணுறானுங்கன்னா, அந்த எஸ்பி வருண்குமாருக்கு எதிராக 2 பேர் ட்வீட் போடுறானுங்க, அவரை ஆபாசமாக திட்டுறாங்க. அவங்கள 2 பேர்த்தையும் கைது பண்ணி கொண்டு போன உடனே என்ன பண்ணுறாப்புல, அது யாராவது ஃபேக் ஐடியில் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஓடி ஒழியக்கூடியவன் தான் இந்த seeman. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த கிருஷ்ணகிரியில் அந்த பாலியல் குற்றம் செஞ்ச அந்த சிவராமன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் அந்த சிறுமிக்கு எதிராக மிகப்பெரிய பாலியல் குற்றம் செஞ்சுருக்கான். அவனே என்ன பண்ணிட்டாப்புல, அந்த கேஸ் அவன் மேலே ஃபைல் பண்ணதுக்கப்புறமா அவனை அந்த கட்சியிலேருந்து நீக்கிட்டு என்ன பண்ணிட்டாப்புல, எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த கட்சிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை, இவன் இந்த கட்சியிலேயே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டுறாப்புல. இப்போ ஏற்கனவே அந்த வெளியே தெரியாமல் ஒரு மன்னிப்பு கடிதத்தை வந்து வருண்குமாருக்கு அனுப்பிட்டோம். ஆனால் அது எப்படியோ வெளியே வந்துருச்சு. அதனால் என்ன செய்வோம், அன்றைக்கி இப்போ நம்ம வந்து சேவியர் ஃபெலிக்ஸை வந்து சொல்லி நீ தான் போட்ட அப்படின்னு சொல்லி நான் உன்னைய இது பண்ணிக்கிறேன், அப்போ தான் வந்து என்ன பண்ண மாட்டான், அந்த நம்ம இங்கே இருக்கக்கூடிய சாட்டை இருக்கான்ல மூத்திரக்குடிக்கு, அவன் வந்து என் மேலே சந்தேகப்பட மாட்டான், அதனால் நீ என்ன பண்ணு கண்டுக்கிறாதன்னு சொல்லிட்டு நான் உன்னைய கட்சியை விட்டு தூக்குறேன்னு சொல்லி அந்த வழக்கறிஞர் அணி தலைவர் சேவியர் ஃபெலிக்ஸ் மேலே என்ன பண்ணிட்டாப்புல, இவன் எனக்கு தெரியாமல் ஒரு மன்னிப்பு கடிதத்தை உங்களுக்கு போட்டான், அதனால் நான் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்றைக்கி seeman வந்து அவரை நாங்கள் இந்த கட்சியிலேருந்து விடுவிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில்லறைத்தனமான ஒரு வேலையை செஞ்சுருக்காப்புல அப்படின்னு சொன்னால், அப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த sattaiduraimurugan சொன்ன விஷயத்த வழக்கறிஞர் அணி தலைவராக இருக்கக்கூடிய அந்த சேவியர் ஃபெலிக்ஸுக்கு யார் சொன்னா? seeman சொல்லித்தானே அப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை தயாரித்து சேவியர் ஃபெலிக்ஸு எஸ்பி வருண்குமாருக்கு அனுப்பியிருக்க முடியும். seeman சொல்லாமல் எப்படி சேவியர் ஃபெலிக்ஸாவே ஒரு கற்பனையில் இப்படி ஒரு கடிதத்தை ரைட்டப் பண்ணி அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அனுப்ப முடியாது. ஆனால் அங்கே வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலையை செஞ்சுருக்கோம். நம்ம வந்து யார் பேச்சை கேட்டு நம்ம பேசணும் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்லியிருக்கோமே, அப்போ இதை வந்து அங்கே வெளியிடும்போது நம்ம தான் எங்கே குற்றவாளின்னு புரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு இல்லாத ஒரு மனநோயாளி நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு நல்லா மல்லாக்க படுத்து கிடந்து காலைல எந்திரிச்சோன்னா ஐயோ இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்களா, அப்போ நம்மளை வந்து நம்ம பெரிய வீரன் நினச்சிக்கிட்டு இருந்து இந்த சமூகத்துக்கு நம்ம வந்து மண்டிட்டுட்டோம், நம்ம மானம் ஈனம்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம், அப்போ நம்ம என்ன பண்ண முடியாது, அங்கே வெளியே தலை காட்ட முடியாது அப்படிங்கிறதுனால இப்படிப்பட்ட ஒரு மாற்று அறிக்கையை யாரையாவது வச்சு பழி கொடுத்து அவங்கள வந்து எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு தொடர்நடுங்கி தான் இந்த seeman. இந்த சீமானை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தை மீட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன ஒரு மிகப்பெரிய குற்றம் நடந்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் உங்களை நான் எந்த விதத்துலையும் காவு கொடுக்க மாட்டேன், உங்களை காப்பாற்றுவேன், உங்களுக்காக முன்னாடி நின்று நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தான் ஒரு தலைவனாக இருக்க முடியுமோ ஒழிய, இப்படிப்பட்ட சில்லற காரியத்துக்கு கூட என்ன பண்ணுறான், உங்களை மாட்டி கொடுத்துட்டு அவன் ஓடி ஒளிஞ்சுக்கிறதான். அது யாருக்கு பயந்துக்கிட்டு, மூத்திர குடிக்கியாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனுக்கு பயந்துக்கிட்டு அவன் முதுகுக்கு பின்னாடி மூத்திரக்குடி முதுகுக்கு பின்னாடி ஒளியக்கூடிய ஒரு seeman வந்து எப்படி ஒரு கட்சியோட தலைவராக இருக்க முடியும், அவன் எப்படி ஒரு மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்னு சொல்லி உங்களுக்கு முன்னாடி வசனம் பேச முடியும் அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய தற்குறி தம்பிகளும் தற்குறி தங்கைகளும் யோசிச்சிங்கன்னா உங்கள் தலைவர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.